அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று 23/6/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாளாகவும் வாழ்க்கையிலே எல்லா விதமான நன்மைகளும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய நாளாக இருக்க எல்லாம் வல்ல விநாயகருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் ஆனி மாதம் 9ஆம் நாள். இன்று காலை 6:19 வரை பிரதமை திதி உள்ளது. அதன் பின்னர் துதியை திதி உள்ளது. இன்று மாலை 6:42 வரை பூராட நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் உத்திராட நட்சத்திரம் உள்ளது. இன்று மாலை 6:42 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று ரோஹிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரையும், மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையும், குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும், யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதனால் வெற்றிகள் உண்டு. இழுபறியாக இருந்த சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். பணவரவு உண்டு. குடும்பத்திலே சந்தோஷமான அமைதியான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட பொருள் விற்பனை செய்பவர்கள் மற்றும் நகைக்கடை அடகுக்கடை வைத்திருப்பவர்கள், ஜவுளிக்கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பூஜை பொருட்கள் விற்பனை செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே மாலை நேரத்தின் பின்னர் சில பிரச்சனைகள் வரும், பேசி தீர்த்து கொள்ளுங்கள். தாய் வழி உறவுகளால் நல்ல செய்திகள் வந்து சேரும். சகோதரர்களுடன் இருந்த மனஸ்தாபம் குறையும், பிரச்சனைகள் குறையும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 1. சுக்கிரன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். விரயங்கள் கூடும். தேவையில்லா செலவை செய்யக்கூடாது. பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அறிமுகம் இல்லாத நபர்கிட்ட தேவையில்லாமல் உங்களுடைய சொந்த விஷயங்களெல்லாம் பேசக்கூடாது. வாகனங்களில் செல்லும் பொழுது மிதமான வேகத்தில் செல்வது நல்லது. டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு திடீர் செலவுகள் உண்டு. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அரசு ஊழியர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் கிடைக்கும் நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் ஏற்படும். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இஎம்ஐ கட்டுவதற்கு சிலருக்கு நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவிகளும் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டமான எண் 7. மிதுன ராசி என்பர்களே, தொல்லைகள் அகலும் நாள். செவ்வாய் பகவானால் சில நன்மைகள் நடக்கும். சகோதரர்களுடன் இருந்த பிரச்சனைகள் குறையும். காதலர்களுக்கிடையே இருந்த பிரச்சனைகள் குறையும். வீடு இடம் வாங்குவதற்கு லோன் அப்ளை செய்தவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலே படிக்கும் மாணவர்களுக்கு அற்புதமான நாள். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், நர்ஸாக இருப்பவர்கள், ஹாஸ்பிட்டல் அசிஸ்டண்ட்டாக இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக, நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்களுக்கு, லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் வந்து சேரும். டயர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், டைல்ஸ், கிரானைட் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கு, மணல் சிமெண்ட் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ காளியம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 5. கடக ராசி அன்பர்களே, முக்கியமான கிரகங்கள் லாபஸ்தானத்திலே இருப்பதனால் திடீர் பணவரவு உண்டு. ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் இருப்பவர்களுக்கும் அனுகூலமான நாள். உங்களுக்கு பிடித்தமானவர்களுக்கு பிடித்த நகை அல்லது ட்ரெஸ் வாங்கி கொடுத்து நீங்களும் அவர்களும் சந்தோஷமாக இருப்பீர்கள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஃபோட்டோ ஸ்டூடியோ வைத்திருப்பவர்கள் மற்றும் ஷாப்பிங் மாலில் ஷோரூம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள்.
வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கு அனுகூலமான நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். பியூட்டிஷியனாக இருப்பவர்கள் புது வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டமான எண் 4. சூரியன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களே, மறதியால் அவதிப்படும் நாள். வீட்டிலே சில பொருளை வச்சுட்டு தேடி அலைவீர்கள். அதே போல் அலுவலகத்தில் பணிபுரிபவர்களும் ஃபைல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பேங்க்கில் வேலை பார்ப்பவர்கள், குறிப்பாக கேஷியராக இருப்பவர்கள் காசு விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கண்டக சனி காலமாக இருப்பதனால் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்கணும். வாகனங்கள் வண்டியில் செல்லும் பொழுது ரொம்ப ஓவர் ஸ்பீடாக போகிறதை தவிர்க்க வேண்டும். மாணவர்கள் தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். ஆன்லைன் கேம் விளையாடுவது, அரட்டை அடிக்கிறது, ஊர் சுற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். ரிசர்ச் சம்மந்தப்பட்ட மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. மருத்துவத்துறை மாணவர்கள் நல்ல அனுகூலமான செய்திகளை பெறுவீர்கள். இன்று ரைஸ் மில், ஆயில் மில் வைத்திருப்பவர்கள், அரிசி கடை வைத்திருப்பவர்கள், எண்ணெய் கடை வைத்திருப்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டமான எண் 7. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி என்பர்களே, நண்பர்கள் விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டிய நாள். பண விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. சில நண்பர்களால் விரய செலவுகள் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். எலக்ட்ரீஷியனாக, பிளம்பராக, கார்பெண்டராக வேலை செய்பவர்களுக்கு புது கஸ்டமர்கள் கிடைப்பார்கள். பணிச்சுமையும் அதிகமாக இருக்கும். இன்று யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், லாங்குவேஜ் ட்ரெயினராக இருப்பவர்கள், ஜிம் ட்ரெயினராக இருப்பவர்கள் மற்றும் ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். புது வாய்ப்புகள் தேடி வரும். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு அன்னபூரணி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டமான எண் 8.
துலாம் ராசி அன்பர்களே, மதிப்பும் மரியாதையும் கௌரவம் கிடைக்கக்கூடிய நாள். அரசியல்வாதிகள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். அரிசி வியாபாரம் செய்பவர்கள், மளிகை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். சொந்தமாக வாகனம் வாங்குவதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு நண்பர்களால் நன்மைகள் உண்டு. கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும். பயணங்களால் நன்மைகள் உண்டு. இன்று ரியல் எஸ்டேட் மற்றும் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து சேரும். புது பார்ட்னரை அல்லது புது பார்ட்னர்ஸை சேர்த்துக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான எண் 2. விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல தகவல்கள் வந்து சேருகின்ற நாள். உங்கள் நண்பர்களுடைய வீட்டு விசேஷத்தை நீங்கள் பொறுப்பாக செய்ய அவர்கள் உங்களை அழைப்பார்கள். அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை வரும் நாள். கடன் விஷயத்திலே நல்ல தீர்வு கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு நன்மைகளை தரும். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புவோருக்கும் அனுகூலமான நாள். வெளியூர் அல்லது வெளிநாட்டிலே சொந்தமாக பிஸ்னஸ் வியாபாரம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்கள் சுய ஜாதகத்தில் அனுகூலமான தசா புத்தி இருந்தால் அதற்கான முயற்சியிலே நீங்கள் ஈடுபடலாம். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், கெமிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மொபைல் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள் உங்கள் பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 8. தனுசு ராசி அன்பர்களே, போட்டிகள் நிறைந்த நாள். நாலாம் வீட்டிலே ராகு இருப்பதனால் தாய் அல்லது தாய் சார்ந்த உறவுகளின் ஆரோக்கிய விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவ செலவு காத்திருக்கிறது. இதே போல் ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், கிளினிக், ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும்.
ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், மெஸ் நடத்துபவர்கள், டிஃபன் சென்டர் வைத்திருப்பவர்கள், லாட்ஜிங் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். பெரியவர்கள் முதியவர்களுக்கு ஆரோக்கிய விஷயத்திலே எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பாக மூட்டு வலி, முதுகுவலி சம்பந்தப்பட்ட ஆர்த்தோ பிரச்சனை உள்ளவர்கள், ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். செக்யூரிட்டியாக வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் பச்சை, அதிர்ஷ்டமான எண் 4. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனி காலமாக இருந்தாலும் 4ஆம் இடத்திலே செவ்வாய் இருப்பதனால் சிலருக்கு வீடு, இடம், நிலம் வாங்குகின்ற யோகம் வந்து சேரும். உங்களுடைய சுயஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் அதற்கான வாய்ப்பு கிடைக்கும். சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் வந்து சேரும். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பூஜை பொருட்கள் வியாபாரம் செய்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். ஜிம், பியூட்டி பார்லர், சலூன் வைத்திருப்பவர்களுக்கு லாபங்கள் பெருகும். ஜிம் ட்ரைனராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கும் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 4. கும்பராசி அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். கேது பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதனால் பயணங்களின் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். சில பொருள் காணாமல் போவதற்கான வாய்ப்பு உண்டு. சாப்பாட்டு விஷயத்திலும் எச்சரிக்கை தேவை. ஃபுட் பாய்சன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கெமிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், மொபைல் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், சிமெண்ட் மணல் வியாபாரம் செய்பவர்கள், ஹார்ட்வேர் எலக்ட்ரானிக்ஸ் எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் கல்குவாரி வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கும் நாள்.
வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டமான எண் 6. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனராசி என்பர்களே, ராசிக்குள் ராகு பகவான் இருப்பதனால் ஆரோக்கிய விஷயத்திலே கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்திலே எச்சரிக்கை தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இன்சூரன்ஸ் துறையில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆன்மீகவாதிகளுக்கு நன்மைகள் நடக்கின்ற நாள். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினிஹால் வைத்திருப்பவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்கள், லாட்ஜ் நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபகரமான நாள். நல்ல செய்திகள் உண்டு. மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள் என்று சொல்லப்படுகின்ற நர்ஸாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா மற்றும் அக்குபஞ்சர் மருத்துவர்களாக இருப்பவர்களுக்கும் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரஸ்வதி அம்பாள் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் 4. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய நாளாகவும் இருக்க எல்லாம் வல்ல லக்ஷ்மி குபேரரின் அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.